அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நஸல்லி அலா ரசூலிஹி கரீம், அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பிற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் திருப்பேரால். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைக்கு உலக பார்வையில் எப்படி இருக்கிறார்கள்? இன்றைக்கு எத்தனையோ பெரும் பெரும் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவர்களுடைய உருவம் இருக்கும், அவர்களுடைய சிலைகள் இருக்கும், அவர்களுக்கென்ற மணிமண்டபம் இருக்கும், அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் இருக்கும். ஆனால் இந்த அல்லாஹ்வுடைய தூதரை எடுத்துக்கொண்டால் இவருக்கு சிலை இல்லை, உருவம் இல்லை, மணி மண்டபங்கள் இல்லை, இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கிலே தன்னுடைய அக்கௌண்ட் கூட கிடையாது. 1400 வருடத்திற்கு முன்பாக சில புரட்சிகளை நல்ல பண்புகளோடு இறைவனுடைய தூதராக அவர்கள் செய்தார்கள். அந்த மக்களுடைய உள்ளத்தில் தன்னுடைய பண்பினை ஆழ பதித்தார்கள். அதனுடைய விளைவு இன்றைக்கு கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் தங்களுடைய உயிரை விட அல்லாஹ்வுடைய தூதரை நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி எந்த தலைவருக்காவது உண்டா? ஒரு பிரச்சனை இப்ப நடக்கிறதா, உடனே அதற்கு ஒரு ட்வீட், அதற்கு ஒரு போஸ்ட். பாருங்க, வருங்காலத்தில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு எங்க தலைவர் எப்படி பதில் சொல்றாரு. இந்த தலைவர் அல்லாஹ்வுடைய தூதர், அடே உலகம் அழிகிற வரைக்கும் வரக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் 1400 வருடத்திற்கு முன்பாகவே அவர்கள் தீர்வு சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். அப்பப்ப தீர்ப்பு சொல்றவங்க மொத்தமாக உலகம் சந்திக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லிவிட்டு சென்ற இந்த தூதர் எங்க? உலக பார்வையில் அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி இருக்கிறார்கள். ஆச்சரியப்படுறாங்க, எப்படி இவ்வளவு ஃபாலோவர்ஸ், முகமதை நேசிக்கக்கூடியவர்கள், சாதாரண ஃபாலோவர்ஸ் இல்லையே. முகமதுக்கு ஒன்றென்றால், முகமதுடைய கண்ணியத்துக்கு ஒன்றென்றால் உயிரை கொடுக்கக்கூடிய தோழர்களை எப்படி பார்க்காமல், பழகாமல், சந்திக்காமல் எப்படி இந்த தூதர் முகமது வார்த்தெடுத்திருக்கிறார்? உலகம் ஆச்சரியத்தில் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வரலாற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரை குறித்து பொதுவான மார்க்க அறிஞர்கள் அல்லாமல் உலகம் சார்ந்த அறிஞர்கள் பல நபர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை புகழ்ந்து போற்றியிருக்கிறார்கள். அதுல ஒரு ஆள் மைக்கேல் ஹார்ட், த 100 அப்படின்னு ஒரு புத்தகத்தை போடுறாங்க. உலகத்தில் தலை சிறந்த மனிதர்கள் வாழ்வியலால், செயலால், சொல்லால், ஆட்சி அதிகாரத்தால், ஆன்மீகத்தால், புரட்சியை ஏற்படுத்துவதால், நற்பண்புகளால், இப்படியே கணக்கிட்டு உலகத்தில் உள்ள பல்லாயிரம் கோடி மக்களில ஒரு 100 பேருக்கு எடுக்கிறாரு.
அந்த 100இல் இவர் ஒரு கிறிஸ்துவர். தன்னுடைய மதத்தை சார்ந்த ஈசா என்ற இயேசுவை 7வது இடத்துல வச்சிருக்கிறாரு. ஆனால் தன்னுக்கு எதிர் மதமாக இருக்கக்கூடிய இஸ்லாத்தில் உள்ள முகம்மதை தூக்கி த 100 என்ற புத்தகத்தில் மைக்கேல் ஹார்ட் என்பவர் முதல் இடத்தை கொடுத்திருக்கிறார் என்றால், அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை, உண்மை வரலாற்றை படிக்கிற எத்தனை நபர்களாக இருந்தாலும், எவ்வளவு கடும் சித்தம் உள்ளம் கொண்டவர்களாக இருந்தாலும் இலகி விடுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி விரைந்தோடி வந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட கண்ணீர் மலக பல துன்பங்கள், பல கஷ்டங்கள், பல வறுமைகள், பல பொறுமைகள், சமுதாயத்திற்கு ஒரு டீச்சர் மாதிரி ரசூலுல்லாஹ் பாடம் நடத்தி விட்டு சென்றிருக்கிறார்கள். போர்டு சாக் பீஸ் தான் போடுற ரசூலுல்லாஹ். A to Z ஒரு முடி எப்படி வெட்டணும், ஒரு செருப்பு எப்படி போடணும், எப்படி உட்கார்ந்து சாப்பிடணும், எப்படி பாத்ரூம் போகணும், தகப்பன் கூட இப்படி சொல்லிக் கொடுக்க மாட்டான். பெத்த தகப்பன் கூட தன்னுடைய பிள்ளைகளுக்கு இப்படி முடி சீவுடா, ஆஹா, இப்படி செருப்பு அணிடா. அல்லாஹ்வுடைய தூதரை எடுத்துக்கொண்டால் நம் மீது அவர்கள் வைத்திருக்கிற அந்த நேசம், பாசம், என்னுடைய சமுதாயத்தவர்கள் என்னை பின்பற்றுகிறார்கள் என்றால் சுயமரியாதையோடும் கண்ணியத்தோடும் வாழ வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிற ஒவ்வொரு சட்டத்திட்டம் நம்முடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்குரியதாக இருக்கும். இன்னைக்கு பல ஆன்மீகவாதிகள் நம்மளை பார்க்கிறோம், குளிக்க மாட்டாங்க, முடி பராமரிப்பு இருக்காது, என்ன தைக்க மாட்டான், நிர்வாணமா அலைவாங்க. அப்படி சுயமரியாதை விட்டவர் முகமதுடைய நேசராக இருக்க முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பவர் தூய்மையாக இருப்பார், அனுதினமும் குளிப்பார், தூய்மையான ஆடை அணிவார், தலையை பராமரிப்பார். அவரை பார்த்தாலே ஒரு முஹப்பத் ஏற்படும். இந்த ஆன்மீகவாதி நம்மை அறியாமலே அல்லாஹ்வுடைய தூதர் மார்க்க சட்டம் என்ற பெயரால் நம்முடைய சுய வாழ்க்கையை திருத்தி தந்த ஒரு தூதர், திருத்தூதர் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அடிப்படையில அல்லாஹ்வுடைய தூதருடைய வரலாற்றை வருகிற வாரங்களில் நம்ம என்ன செய்யறோம், பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சமுதாயத்திற்கு அனுப்பப்படுவதற்கு முன்பு ஈசா அலைஹிஸ்ஸலாம் கிறிஸ்தவர்களால் கடவுள் என்று பார்க்கப்படக்கூடிய கடவுளுடைய குமாரர் அந்த இயேசுவுக்கு, ஈசாவுக்கு பின்னாடி அனுப்பப்பட்ட ஒரு தூதர் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்த வாரம் வந்து நம்ம கேள்வி கேட்போம். ஒவ்வொரு ஆள்டையா நீங்க இதுக்கு பதில் சொல்லுங்க, யாரு என்னன்னு கேள்வி கேட்போம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க பதில் சொல்லலாம், தெரியலன்னா விட்டுறலாம். நமக்குள்ள உள்ள ஒரு உரையாடல். அப்பதான் நீங்க நல்லா தெளிவா படிப்பீங்க, வரலாறை கவனிப்பீங்க. தெரியலன்னா ஒண்ணும் கிடையாது, அடுத்த ஆள்கிட்ட நம்ம கேட்டு போயிடுவோம். அப்ப நல்லா பயான கூர்மையாக கவனிங்க.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் 600 ஆண்டு காலம் டிஸ்டன்ஸ். எவ்வளோ? 600 ஆண்டு காலம் டிஸ்டன்ஸ். நல்லா நினைவு வச்சுக்கணும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்பப்பட்டு அவர்கள் இறந்து 600 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பப்படுறாங்க. சரிங்களா? இது முதல் தகவல். அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பப்படுகிற அந்த சமுதாயம் ரசூலுல்லாஹ் நபித்துவத்திற்கு வருவதற்கெல்லாம் முன்னாடி அந்த சமுதாயத்தினுடைய நிலையை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இப்ப உதாரணத்துக்கு ஒரு ஆள் இந்த தொண்டிக்கு பிரச்சாரம் செய்ய வர்றாரு வெளியூர்ல இருந்து. இந்த ஊர் எப்படி இருக்குது, இல்ல வேற ஒரு ஊருக்கு போறாரு. அங்க வரதட்சணை கல்யாணம் கிடையாது, விபச்சாரம் கிடையாது, வட்டி கிடையாது, மது கிடையாது. எவ்வளவு ஈஸியான ஒரு வேலை, மூட பழக்கங்கள் கிடையாது. வெல் எஜுகேட்டட் பீப்புள், ஈஸியாக தாவா பண்ணி ஓரளவு கொண்டு போயிடலாம். இன்டலெக்சுவலாக அவர்களை என்ன செஞ்சிடலாம், சொல்லி இதெல்லாம் தப்புன்னு வென்று எடுத்துடலாம். தனி மனித இறையச்சத்தை மட்டும் தொழுகைக்கு வாங்க, சுபுவுக்கு வாங்க, அசர விட்டுறாதீங்க, இந்த பிரச்சாரத்தை மட்டும் நம்ம செய்யணும். இதே ஒரு அட்டு கிராமத்துக்கு போறோம், மட்டம் தட்டிக்கு சொல்லலை அவங்கள, படிப்பறிவு இல்லாத ஒரு சமுதாயத்தில் போறோம், குடிப்பழக்கத்தில் இருக்கிறாங்க, வட்டி விபச்சாரம் போன்ற மார்க்கம் தடுத்திருக்கிற சமூக தீமையில மூழ்கி இருக்கிறார்கள். அவங்கள்ட்ட பிரச்சாரம் செய்யறது எவ்வளவு டஃப். குடிகார பயல்கிட்ட பிரச்சாரம் பண்ண முடியுமா? தவறுகளே ஊறி இருக்கிறவன்ட்ட பிரச்சாரம் செய்யறது ரொம்ப கஷ்டம். அப்ப அந்த தூதரனுடைய அந்த கஷ்டத்தை உணர்வதற்காக அந்த சமுதாயம் எப்படி இருந்துச்சு, எல்லாம் நல்ல சமுதாயம் இருந்துச்சு, சும்மா அல்லாஹ் தூதர் வந்து லேசா சொல்லிட்டு போனாங்களா? அந்த சமுதாய மக்களிடத்தில் என்னென்ன மூட பழக்கங்கள் இருந்தது, இன்றைக்கு உலகங்கள் அதை நினைத்து கூட பார்த்திருக்குமா? அந்த அளவிற்கு ஒரு மூட பழக்கம் பொதிந்த ஒரு சமுதாயம் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த சமுதாயம். நபித்துவத்திற்கு முன் ஒரு எப்படி சொல்றது, ஈவு இறக்கம் இல்லாத ஒரு சமுதாயம். அவருடைய பழக்க வழக்கத்தை பாருங்களேன். சிலை வழிபாடு அவங்கள்ட்ட ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அதிகமாக சிலைகளை அவர்கள் வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எப்படி வணங்குவாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் வருவதற்கு முந்தைய அல்லாஹ்வை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மக்கத்து குறைஷிகள் காஃபியர்களுடைய நிலை எப்படின்னா, இதெல்லாம் கேள்வி கேட்போம், அல்லாஹ் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அல்லாஹ் இருக்கிறான், வானத்திலிருந்து மழையை தருவது அல்லாஹ், பூமியில புற்பூண்டுகளை முளைக்க செய்வது அல்லாஹ். ஆனால் அந்த அல்லாஹ்வுக்கு துணை கடவுளும் உண்டு. லாத் அல்லாஹ்வுடைய மகன் பிள்ளை, அல்லாஹ்வுக்கு ஒரு சிறு கடவுள். உசா இது ஒரு கடவுள், பனாத் இது ஒரு கடவுள். இப்படி இவர்கள் துணை கடவுள்களை என்ன செஞ்சிருந்தாங்க, ஏற்படுத்தி இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா, குர்ஆன்ல அல்லாஹ் 6வது அத்தியாயத்துல 136வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அவங்க நேர்ச்சை செய்வாங்களாம். அப்படி நேர்ச்சை செய்யும்போது என்ன சொல்லுவாங்களாம், இந்த நேர்ச்சை அல்லாஹ்வுக்கு, இந்த நேர்ச்சை எங்களுடைய கடவுள்களுக்கு. இப்ப அல்லாஹ் மறுக்கலாம் இல்லை, அல்லாஹ்வை ஏத்துக்கிறான், இது அல்லாஹ்வுக்கு, இது என் கடவுளுக்கு. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாகவும் அந்த சமுதாயத்தில் இருந்தார்கள். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா காபத்துல்லா இருக்குல்ல, கருப்பு பாக்ஸ் மக்கால இருக்குதுல்ல, அதை சுற்றி தானே எல்லாரும் ஹஜ் உமராலாம் செய்வாங்க, தொழுவாங்க. நம்முடைய கிப்லா திசையும் அதான். அந்த காபாவை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினாங்க. முதல் மனிதன் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் கட்டப்பட்ட ஒரு பள்ளி தான் காபா. அதுக்கப்புறம் அது அப்படி மழுங்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் புதுப்பித்து நல்ல உயரமான இடத்துல என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் இந்த காபாவை புதுப்பித்து கட்டுறாங்க. அதுக்கப்புறம் வருது, காலம் காலமாக அது புனிதமாகத்தான் இருக்குது. வழிபாட்டு முறை மட்டும் மாறும். காபா வேற இடிச்சிடலாம் மாட்டான். எந்த சமுதாயம் வந்தாலும் அதை புனிதமாக தான் கருதுவான். வழிபாட்டு முறையை மாத்திடுவாங்க. அல்லாஹ் தூதர் சொன்ன வழிபாட்டு முறை அல்லாமல் இவர்களாக ஒரு வழிபாட்டு முறை என்ன செஞ்சிருவாங்க, ஏற்படுத்திடுவாங்க. அப்படி இவங்க என்ன செய்யறாங்கன்னா, புகாரில 1665வது செய்தி, நிர்வாணமாக சுத்துவாங்க. இன்னைக்கு ஹஜ் உம்ரா நம்ம எப்படி செய்யறோம்? ட்ரெஸ் போட்டு தைக்கப்படாத ஆடைகள், வெள்ளை ஆடை அணிகள் என்ன செய்யறோம், ஹஜ் உம்ரா செய்யறோம். ரசூல்லா வருவதற்கு முந்தி எப்படி இருந்துச்சுன்னா, நிர்வாணமாக ஒத்த துணி இருக்காது உடம்புல, அப்படியே என்ன செய்வாங்க, காபாவை சுத்தி அவங்களுடைய வழிபாடு தலங்களை செய்து வருவார்கள். இது ஒரு மூடப்பழக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வரும் பொழுது பின்வாசல் வழியா வரமாட்டாங்க. ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரும் பொழுது ஹஜ்ஜுங்கிற வணக்கத்தை முடிச்சுட்டு வருவான். அவன் ஹஜ்ஜுன்னு வச்சிருந்தது வேற, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்தது கிடையாது, அந்த காலத்தில் உள்ளது. அதை முடித்து விட்டு வீட்டுக்கு வரும் பொழுது பின்வாசல்ல வரமாட்டாங்க. இல்லை அப்படி வந்தால் நன்மை கிடையாது, முன்வாசல் வழியாக தான் வரணும் இப்படின்னு ஒரு மூடப்பழக்கம் இருந்துச்சு. மூடப்பழக்கங்கள்ல ஒன்று காபாவை நிறுவனமாக சுத்துறது, இன்னொன்று ஹஜ் உம்ரா செஞ்சுட்டு வந்தா வீட்டில் நேராக வர மாட்டாங்க, பின்வாசல் வழியாக வருவாங்கங்கிற செய்தியை பார்க்குறோம். அடுத்து விபச்சாரத்தில் ரொம்ப ஊறி திளைத்திருந்தார்கள். பின்னாடி விளக்குறேன். பெண் குழந்தைகளை கொண்டாங்க. பிறந்த உடனே பெண் குழந்தையை கொன்னுருவாங்க. முகம்லாம் கருத்துரும், நான் பெண் குழந்தை பிறந்துருச்சு, இதை தூக்கி வளர்த்துக்கிட்டு சுத்துறதுக்கா, உடனே கொன்னுருன்னு சொல்லி பெண் குழந்தைகளை கொல்லக்கூடிய ஒரு சமுதாயம். ஈவு இறக்கம் இருக்கான்னு பாருங்க, குழந்தைய கொல்ல முடியுமா? நான் கேட்குறேன் உங்களுக்கு, நான் வந்து உங்களை கெட்ட வார்த்தை திட்டுறேன், உங்களை அடிக்கிறேன், உங்கள் அத்தா அம்மாவை தப்பாக பேசுகிறேன், என்னை விட்டுருவீங்களா? என்னை கொல்லணும்னு உங்களுக்கு தோணும். ஒன்றுமில்லை, நான் அல்லாஹ்வுடைய தூதரை லீவாக பேசுகிறேன். இந்த கூமுட்டை கல்யாணராமன் மாதிரி, கல்யாணராமனுடைய ஒரு கை குழந்தை இருக்கு, யாரா சேதத்தை ஏற்படுத்துவோமா? அப்பன் சரியில்லை, அவன் பொறுக்கி ஊர் சுத்துவான், ஊர் மேய்வான், புள்ளை அப்படி சொல்ல மாட்டேன். அவனுடைய பிள்ளையாக இருந்தாலும் மதிப்பா பார்ப்போம், சிரிப்போம். குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது, இது இரக்கம். அவன் எதிரி அயோக்கியன், அவன் பிள்ளை எதிரிகள் கிடையாது. கை குழந்தைக்கு என்ன தெரியும்? அன்போடும் அரவணைப்போடும் பார்ப்போம். அந்த அடிப்படையில ஒரு குழந்தைய பார்த்தா யாருக்குமே கொல்ல தோணுமா? அடிக்க தோணுமா? தோணாது. குழந்தையை கொல்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு காட்டு மிராண்டி பையன் புரிஞ்சுக்காங்க. பெண் குழந்தைகளை பிறக்கும் போதே என்ன செஞ்சிருவாங்க, கொல்லக்கூடிய ஒரு சமுதாயமாக இருந்தது. அடுத்து இன்னும் நிறைய மூடப்பழக்கங்கள் இருந்துச்சு. ஒண்ணு எப்படி பார்த்தீங்கன்னா, குலப்பெருமை பாராட்டுவாங்க. எங்க குடும்பம் யாரு தெரியுமா, என் தாத்தா யாரு தெரியுமா, தாத்தாக்கு தாத்தாக்கு தாத்தா யார் தெரியுமா, எப்படி ஆண்டாரு தெரியுமா, ஒரு 12 தான் போகும் பின்னாடி, எப்படிலாம் அவங்க இருந்தாங்க தெரியுமா, இப்படி குலப்பெருமையை சொல்லுவாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அடுத்தவனுடைய பாரம்பரியத்தை குறை கூறுவது. இவனை பெருமைப்படுத்திடுவான், அடுத்தவருடைய பாரம்பரியத்தை உங்க தாத்தாவோட தாத்தா எப்படி தெரியுமா, அந்த இப்படி ஊதாரித்தனமா சுத்திக்கிட்டு இருந்தாரு, ஏன்னா நீ மட்டுமா திருட்டு பையன், உன் பரம்பரையை திருட்டு பையன் தான். இப்படி அடுத்தவனுடைய பரம்பரையை குறை சொல்வார்கள். ரெண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் இருக்குல்ல, செவ்வாய் கிரகம், இந்த மாதிரி கிரகங்கள் மூலியமாகத்தான் மழை பெய்கிறது. அல்லாதான் தரல, வேற கடவுளும் தரல, கிரகங்கள் தான். அது நாடு மூலம் என்ன செஞ்சிடும், மழை வந்துடும், மழை பெய்யும் சொல்லி அப்படி நம்பிக்கை வச்சிருந்தாங்க. மூணு. நாலாவதா பார்த்தீங்கன்னா, ஒப்பாரி வச்சு அழுவாங்க. யாராவது அழுது இறந்துட்டாங்கன்னா ஓன்னு ஒப்பாரி வைப்பாங்க, இப்படி போயிட்டியா அப்படி போயிட்டியா. இந்த ஒப்பாரி வைக்கக்கூடிய பழக்கம் அறியாமை கால பழக்கம், ரசூலுல்லாஹ் அனுப்பப்படுவதற்கு முந்தி உள்ள ஒரு பழக்கம். இன்னைக்கு நம்ம சமுதாயத்திலையும் பார்க்குறோம். இறந்துட்டா வயசானவங்க உட்கார்ந்து என்ன செய்யறாங்க, ஒப்பாரி வைக்கக்கூடிய செயல்பாடை பார்க்குறோம். இது எங்க உள்ளது? ரசூலுல்லாஹ் அனுப்பப்படுவதற்கெல்லாம் முந்தி உள்ளது. தொன்று தொட்டு தொன்று தொட்டு என்ன செய்து வருகிறது. இது முஸ்லீம்ல வருது. இந்த நாலு பண்புடையவர்களாக இருந்தார்கள். இது ஒரு பக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா, மதுவுல ஊறி தெளிச்சிருந்தாங்க. வீட்டில் ட்ரம்மு ட்ரம்மா பீப்பாய் பீப்பாயாக மதுவை வைத்துக்கொண்டு, என் வீட்டில் இவ்வளோ மது இருக்குது, மதுவை கொண்டு என்ன செஞ்சாங்க, பெருமை அடித்த ஒரு சமுதாயத்தும். அப்படிப்பட்ட சமுதாய மக்களிடத்தில் ரசூலுல்லாஹ் ஏற்படுத்திய தாக்கம். இன்னும் அவர்கள் ஏற்படுத்திய அந்த மூட நம்பிக்கைகளை எடுத்துக்கொண்டால் ஏராளமான மூட நம்பிக்கைகளை மூழ்கி இருந்தார்கள். பழிக்கு பழி வாங்குவது. என்னுடைய தலைமுறையில் ஒரு ஆள் இன்னொரு குடும்பத்தை சார்ந்தவங்களை கொன்னுட்டார்னா அந்த குடும்பம் விடவே விடாது. எத்தனை தலைமுறைகள் தாண்டி வந்தாலும் ஒரு பழிக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் இருந்தாங்க. கொலை சர்வசாதாரணமாக கொலை, சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு அடி உதை கொலையாக இருந்த அந்த காட்டு மிராண்டி சமுதாயத்தை பிற்காலத்தில் அல்லாஹுடைய தூதர் எப்படி மாற்றினார்கள். செய்த இந்த பணி எவ்வளவு சிரமமான பணி, எவ்வளவு உன்னத பணி. இந்த அளவிற்கு காட்டு மிராண்டியாக இருந்த அந்த சமுதாயத்தை இன்றைக்கு நாகரிகத்தில் தலை சிறந்த ஒரு ஊராக அரபுகளுடைய அந்த கலாச்சாரத்தை மாற்றிய ஒரு தூதர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய வாழ்வியல் சொல்லாலும் செயலாலும் பிரச்சாரத்தை முன்னிறுத்தி பல போர்க்களங்கள், பல தியாகங்கள், பல உயிரிழப்புகள், பல வறுமைகள், பசி, பட்டினி என்று அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வாழ்வில் சந்திக்காத பிரச்சனைகளே கிடையாது. அந்த அளவுக்கு பிரச்சனைகள்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சந்தித்து இந்த மக்களையும் தன்னுடைய பிள்ளைகளாக, தன்னுடைய குடும்பத்தார்களாக இந்த சமுதாயத்தை நினைத்து அவர்களை இந்த பாத்திலான வழிகட்ட கொள்கையிலிருந்து, மூட பழக்க வழக்கங்களிலிருந்து, அசத்திய பாதையிலிருந்து அப்படியே சத்திய பாதையை நோக்கி அழைத்து ஒரு நல்ல ஒரு சமுதாயமாக உருவாக்கி விட்டுத்தான் அல்லாஹுடைய தூதர் சென்றார்கள். அந்த அடிப்படையில் இப்படி இருந்த இந்த சமுதாயத்தை இந்த உரையினுடைய இறுதியில் எப்படி அல்லாஹுடைய தூதர் மாற்றினார்கள் என்பதை நாம் சேர்த்து பார்க்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் செய்த அந்த தியாகங்கள்லாம் நமக்கு புரியும். அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக நாம் இந்த வரலாற்று குறிப்பினை நாம் காணுவோம் என்று கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.